இது வந்து ஹெல்த்து மிக்ஸு. இதில் வந்து சத்து மாவுன்னு இது. இதில் வந்து பல தானிய வகைகள் கலக்கிறோம். இதில் வந்து முதல்ல வந்து கம்பு, சோளம், ராகி, அப்புறம் பச்சை பயிறு, அப்புறம் வந்து அ- அ- அரிசி, பார்லி, அப்புறம் கோதுமை, தெனை, குதிரைவாலி, எல்லா தானியங்களையும் இதில் வந்து முதல்ல வாங்கி அதை களைஞ்சி உணர்த்தி அதை வந்து முளை கட்டி அதுக்கப்புறம் வறுத்து இதை பண்ணுறோம். இது வந்து கஞ்சி மாவு உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாம் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி நாலு அறுபத்தி மூணு அறுபத்தேழு நாற்பத்தொம்போது பூஜ்ஜியம் ஆறு double nine double four six seven four nine zero six. இது என்னோடய தொலைபேசி எண். தேவைப்படுவோர் இதை வந்து தொடர்பு கொள்ளலாம். இது வந்து ஆர்கானிக் மஞ்சள் பொடி. ஆர்கானிக் மஞ்சள் பொடி, பியூர் மஞ்சள் பொடி. இது வந்து எந்த பாதிப்பும் வந்து உண்டாக்காது. இந்த மாதிரி பேக்கெட்டில் பேக்கெட் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து சுத்தமான ம ம- மருந்து கலக்காமல் மஞ்சள் பொடி. இது வந்து நீங்கள் வீட்டு உபயோகத்துக்கு, பூஜைக்கு, அப்புறம் வந்து ஆல் பர்பஸ் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். வீட்டில் எல்லோரும் எல்லாத்துக்கும் இது பண்ணலாம். பூஜைக்கு நல்லது, ஒரு சமையலுக்கும் நல்லது. இது வந்து இங் இங்கே நாங்கள் தயார் பண்ணுறோம் சொந்தமாக மஞ்சள், மருந்து போடாமல் மாட்டு சாணம் அந்த கோமியத்தில் வந்து விவசாய நிலத்துக்கு கொடுத்து இதை தயார் பண்ணி பண்ணின்ருக்கோம். தேவைப்படுவோர் நீங்கள் இதையும் தொடர்பு கொள்ளலாம், வாங்கிக்கலாம். இது இது வந்து மாட்டு சாண விபூதி. ஒவ்வொரு வருஷமும் மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த மாட்டு சாண விபூதி வந்து நாங்கள் தயார் பண்ணுறோம். இது வந்து நெல்லோட உம்மியில் வந்து தயார் பண்ணுறது. கருக்காயின்னு சொல்லுவோம் அதை. இது மாட்டு சாண விபூதி அதில் போட்டு அது மேலே கருக்காய் போட்டு இதுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி இதை வந்து பூஜை பண்ணி நாங்கள் இதை பண்ணுறோம். இது வந்து எந்த பாதிப்பும் வராது. உடம்புக்கு இட்டுக்கலாம், பண்ணிக்கலாம். இது இது வந்து அருமையான வந்து விபூதி. அதே மாதிரி மஞ்சள் குங் குங்குமம். இது மஞ்சளால் தயார் செய்யப்பட்ட படும் குங்குமம். இந்த குங்குமம் வந்து ஆல் பர்பஸ் யூஸ் பண்ணலாம். எல்லா பூஜைக்கு, எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு, அது மாதிரி வந்து நீங்கள் வந்து வீட்டில் டெய்லி வந்து நெத்திக்கு இட்டுக்கிறதுக்கு, அது மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நெத்திக்கு இட்டுண்டா இது வந்து எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா இதில் மண் எலுமிச்சம்பழம், வெங்காரம், படிகாரம் அதனால் கலக்கிறோம். அது வந்து நல்லா ப்யூரான குங்குமம் இது. அதனால் எந்த பாதிப்பும் வராது. நெத்திக்கு தைரியமாக இட்டுக்கலாம். நீங்கள் எல்லாருமே இட்டுண்டு பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு அதோடைய பலன் என்னங்கிறது தெரியும். அதே மாதிரி இதை வந்து இது மாதிரி அட்டை பொட்டியில் வந்து நாங்கள் நீங்கள் கேட்டால் பார்சல் பண்ணி உங்களுக்கு நாங்கள் இதை அனுப்புகிறோம். உங்களுக்கு எவ்வளோ என்னென்ன வேணும் எப்படிங்கிறது சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பார்சல் பண்ணி இது மாதிரி அட்டைப்பொட்டியில் வச்சு நல்லா பேக் பண்ணி உங்களுக்கு எல்லாருக்கும் அனுப்பி தரோம். Okay, bye.